ஒரே நேரத்தில் இரண்டு கப்பல்கள் மீது ஹவுதிகள் நடத்திய புதிய தாக்குதல் சர்வதேச கப்பல் போக்குவரத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது இஸ்ரேலுக்கு நேரடியாக பெரும் அழுத்தங்களை கொடுத்துள்ளது. வெள்ளிக்கிழமை பாப் அல் மந்தாப் நீரிணை வழியாக லைபீரியன் நாட்டு கொடியுடன் சென்ற இரண்டு சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி படை அதிரடி தாக்குதல்களை நடத்தியது. முதல் கப்பல் ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் பெயர் அல் ஜஸ்ரா என்றும் 370 மீட்டர் நீளம் கொண்ட நவீன கப்பல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் கப்பல் தீப்பற்றி எரிந்த நிலையில் அதிலிருந்த ஊழியர்கள் அணைத்துள்ளனர். இதில் உயிரிழப்போ காயமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் ஜெர்மனியின் ஹபாக் லுலாய்டு நிறுவனத்திற்கு சொந்தமானது என்றும் கப்பலின் பாகங்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பலின் போர்ட் பகுதியில் ட்ரோன் விழுந்த நிலையில் ஒரு கண்டெய்னர் அதில் இருந்து சரிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் கப்பலின் டெக் பகுதி தீப்பிடித்து எரிந்து உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக லைபீரியா கொடியுடன் சென்ற MSC Palladium 3 என்ற சரக்கு கப்பல் மீது இரண்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் கப்பலின் ஒரு பகுதி தீப்பிடித்து எரிந்த நிலையில் அதனை ஊழியர்கள் அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில்தான் வியாழக்கிழமை மார்ஸ்க் கிப்ரல்டர் நிறுவனத்தின் கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. எனவே மறு அறிவிப்பு வெளியாகும் வரை தங்களது நிறுவன கப்பல்கள் அந்த வழியாக செல்லாது என மார்ஸ்க் கிப்ரல்டர் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதேபோல் ஜெர்மன் கப்பல் நிறுவனமான ஹப்பாக் லுலாய்டு வரும் டிசம்பர் 18ஆம் தேதி வரை அவ்வழியாக கப்பல் போக்குவரத்து கிடையாது என அறிவித்துள்ளது. இதனிடையே ஹவுதிகள் வெளியிட்ட செய்தியில் MSC அலன்யா மற்றும் MSC Palladium 3 ஆகிய இரண்டு கப்பல்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளனர். அல் ஜஸ்ரா கப்பல் மீதான தாக்குதல் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தாங்கள் தாக்குதல் நடத்திய இரண்டு கப்பல்களும் இஸ்ரேல் நோக்கி சென்றவை என ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். காசா மக்களுக்கு உணவு, குடிநீர் கிடைக்கும் வரை இஸ்ரேலுக்கு செல்லும் அனைத்து கப்பல்களையும் தடுப்போம் என ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். எங்கள் கடல் பகுதி வழியாக செல்லும் கப்பல்கள் தங்களது அடையாளம் காட்டும் கருவிகளை இயக்கத்தில் வைத்திருக்க வேண்டும் என்றும் அதனை அணைத்துவிட்டு பயணிக்கக்கூடாது என ஹவுதிகள் எச்சரித்துள்ளனர். இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்கள் மட்டுமே தங்களது குறி என்றும் உலக நாடுகளின் பிற துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்த மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளனர். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை 19,000 நெருங்கியுள்ளது. இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடரும் வரை அந்நாட்டிற்கு செல்லும் கப்பல்கள் தாக்கப்படும் என ஹவுதிகள் அறிவித்துள்ளனர்.